Hi friends, Chettinadu Samayal இறால் சிக்ஸ்டி ஃபைவ் போட போகிறோம். இறால் வந்து ஒரு அரை கிலோ அளவு இருக்கும். ஒரு மூணு ஸ்பூன் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பவுடர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கிறேங்க. கரம் மசாலா வந்து ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சால்ட்டு தேவையான அளவு, கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து மூணு ஸ்பூன், அரிசி மாவு வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்தோன்னா மசாலா வந்து நல்லா ஒட்டும். அரிசி மாவு வந்து நல்லா மொறுமொறுன்னு இருக்கிறதுக்காண்டி சேர்க்குறது. தயிர் வந்து ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். மல்லித்தழையை வந்து நல்லா உரலில் வச்சு இடிச்சுட்டு போட்டுருங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா மசாலா வந்து நல்லா ஒரு மணி நேரம் ஊறணும். எண்ணெய் ஹீட் பண்ணிக்கிறங்க. மசாலா நல்லா ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா ஒரு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வரும் நோட்டிஃபிகேஷனில். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறம் சிம்மில் வைங்க. ஓரளவு வெந்த பிறகு கிண்டி விட்டு இந்த மாதிரி பபுள்ஸ்லாம் அடங்கின பிறகு எடுக்க வேண்டியதுதான். ஒரு கிண்டி கிண்டி விட்டுருக்கேன். ஃபஸ்ட் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறம் சிம்மிலே வைங்க. இறால் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி.